மொழிகளுக்குள் உலகினிலே மூத்தவளாய் திகழ்ந்து வழிமொழிகள் பல வகுத்து வருமொழிகள் வளம் குவித்து எழிலுருவாய் இளந்திருவாய் இலங்கி இன்பத் தமிழர்களின் விழிகளுக்குள் ஒளிர்மணியாம் வியன் தமிழை போற்றி ஒளி கொடுத்து இருள் விளக்கும் கிராமத்து தெருவிளக்காகிய நான் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நீங்கள் ஏன் என்னை இத்தனை வியப்போடு பார்க்கிறீர்கள்? ஓ, புரிகிறது. ஒரு தெருவிளக்கு எப்படி இவ்வளவு அழகாக தமிழ் பேசுகிறது என்றுதானே. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போது இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டு தெருவிளக்கு கூட மிக அழகாக தமிழ் பேசும் என்று. தெரு ஓரத்திலும் முச்சந்தியிலும் கிளையும் இல்லாமல் இலையும் இல்லாமல் வேரும் இல்லாமல் விழுதும் இல்லாமல் பட்ட பகலிலே உச்சி வெயிலிலே ஒற்றை காலிலே உயர்ந்தோங்கி நிற்கும் என்னை பட்டமரம் என்றா நினைத்தீர்கள்? இல்லை இல்லை. சூரிய கற்பூரத்தின் ஒளிபங்கும் நேரத்தில் இரவும் பகலும் பரஸ்பரம் கைகுலுக்கி பகலுக்கு விடை கூறி இரவு நம்மை சூழும் அந்தி வேளையில் மின்சாரத்தை உள்வாங்கி எனக்குள் இருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்தி ஒளி வீசி இருளை பகலாக்கும் ஒரு உன்னத பணிக்காக நான் தவம் இருந்தேன். மனிதர்கள் மனசாட்சி இல்லாதவர்கள்தான். மாதத்தில் பாதி நாட்கள் காணாமல் போய்விடுகிறாள். வரும் நாட்களிலும் பாதி மட்டுமே தெரிகிறாள். முழுதாய் முகம் காட்டுவது என்னவோ இரண்டு மூன்று நாட்கள் மட்டும்தான். ஆனால் நான் அப்படி அல்ல. வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஒளி வீசி இருளை பகலாக்குகிறேன். ஆனாலும் என்னை விட அவள்தான் பெரிதாக தெரிகிறாள் உங்களுக்கு. ஆமாங்க, நீங்கள் எல்லோரும் அந்த நிலாவைத்தானே தலையில் வைத்து கொண்டாடுகிறீர்கள். குறைந்தபட்சம் என்னை பற்றி ஒரு சினிமா பாட்டாவது எழுதியதுண்டா? சிம்னி விளக்கின் சின்ன வெளிச்சத்திலும் மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கலான வெளிச்சத்திலும் மண்டியிட்டு படிக்கும்போது மூக்கில் கரியேறியும் சில நேரங்களில் தலைமயிர் கருகும் அளவுக்கு தலை கவிழ்ந்து படித்த அந்த தலைமுறைக்கு தெரியும் நான் கிடைத்தது எவ்வளவு பெரிய வரம் என்று. என் வெளிச்சத்தில் அமர்ந்து படித்து மேதைகளாக, அறிஞர்களாக, பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, அரசாங்க அதிகாரிகளாக உருவானவர்கள் ஏராளம். ஒரு காலத்தில் நான் மாலை நேர பள்ளிக்கூடம் போல இருந்தேன். என்னை சுற்றி அமர்ந்து சிறுவர்கள் படிப்பார்கள். என்னை சுற்றிலும் பட்டாம்பூச்சி கூட்டம் போல பறப்பார்கள், மின்மினிகளாய் மிளிருவார்கள். ஆனால் இப்போதெல்லாம் என்னை நாடி ஒரு குழந்தையும் வருவதில்லை. ஓடி ஆடி விளையாடுவதும் இல்லை. முன்பெல்லாம் குழந்தைகளின் முகங்கள் பிரகாசமாக இருக்கும். இப்போதெல்லாம் குழந்தைகளின் கைகள் தான் பிரகாசிக்கின்றன.
நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆமாங்க, இந்த செல்போன் என்ற அரக்கனால் தான் குழந்தைகளின் ஆரோக்கியம் அவர்களுக்கு அந்நியமாகி போனது என்பதை கூட உணராமல் அதற்குள்ளேயே தங்களை தொலைத்துவிட்டு எதையோ தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். பெரியவர்களின் நிலையோ இன்னும் மோசம். ஒரு காலத்தில் என் வெளிச்சத்தில் அமர்ந்துதான் அன்றைய நாள் முழுக்க நடந்த உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள், உள்ளூர் வெளியூர் செய்திகள், பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டு பிரச்சனைகள் என எல்லாம் விவாதிக்கப்படும். அனைத்தும் முடிந்த பிறகு பல வீட்டு சோறு, பல வீட்டு குழம்பு என அனைத்தும் கொண்டு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு உறவுகளையும் நட்புகளையும் பலப்படுத்தி கொண்டார்கள். தொழில்நுட்பம் வளர்ச்சியடையாத காலத்தில் ஒருவரை ஒருவர் தொட்டுக்கொள்ளும் தூரத்தில் தான் இருந்தோம். இன்றோ தொழில்நுட்பம் உச்சகட்ட வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் அண்டை வீட்டு மனிதர்கள் தான் அயல் நாட்டுக்காரர்களாகி போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் அறிவொளி இயக்கம் மூலம் பெண்களுக்கு எழுத படிக்க சொல்லிக் கொடுத்து சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும் தங்கச்சி, வாழ்க்கை சக்கரத்தை சுத்தி விடு தங்கச்சி, சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும் தங்கச்சி, வாழ்க்கை சக்கரத்தை சுத்தி விடு தங்கச்சி என்று இது போன்ற விழிப்புணர்வு பாடல்கள் மூலம் பெண்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது கூட தெருவிளக்காகிய என் வெளிச்சத்தில்தான். அந்த பெண்கள் கூட என்னை மறந்துவிட்டு இன்று தொலைக்காட்சி பெட்டிகளுக்குள்ளும் செல்போன்களுக்குள்ளும் முடங்கி போனார்கள். படிப்பதற்கு வெளிச்சம் தந்த நான் இப்போதெல்லாம் குடிப்பதற்கு வெளிச்சம் தரும் அவல நிலைக்கு ஆளாகி போனேன். இரவு நேரங்களில் எங்கிருந்தோ மது பாட்டில்களை வாங்கி வந்து என் முன்னே அமர்ந்து குடித்துவிட்டு காலி பாட்டில்களை நடுரோட்டிலேயே உடைத்து போடுகிறார்கள். அவர்கள் குடிப்பதற்கு வெளிச்சம் தந்த குற்றத்திற்காக என்னை கல்லால் அடித்து எனக்கு தண்டனையும் கொடுத்து விடுகிறார்கள் அந்த மது பிரியர்கள். எனக்கு இப்போதிருக்கும் கவலை என்னை கல்லால் அடிப்பதை பற்றியோ அல்லது கல்லால் அடிப்பவர்களை பற்றியோ அல்ல, இந்த Gen Z, Gen Alpha, Gen Beta குழந்தைகளை பற்றித்தான். பூச்சாண்டிக்கு பயந்தும் நிலாவுடன் பேசியும் நாய் கிளி பொம்மைகளுடன் விளையாடியும் உணவு உண்டதெல்லாம் ஒரு காலம். இப்போதெல்லாம் கார்ட்டூன்களும் பழசாகி ஏஐ வீடியோக்களையும் ரீல்ஸ்களையும் பார்த்து கொண்டே உண்பது உணவுதானா என்று கூட தெரியாமல் தின்று கொண்டிருக்கிறார்கள் இந்த தலைமுறைகள். ரியல் வாழ்க்கையை தெரிந்து கொள்ளாமலேயே ரீல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சக மனிதர்களோடு பேச விரும்பாது ஜெமினி என்னும் ஏஐயுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். முப்பது வினாடிகளுக்கு மேல் எதையும் கவனிக்க முடியாமல் டிப்ரெஷனுக்கு ஆளாகிறார்கள் இவர்கள் என்பதை எண்ணித்தான் நான் வருந்துகிறேன். ஆகவே குழந்தைகளுக்கு தொழில்நுட்பத்தோடு சேர்த்து அன்பையும் அறிவையும் பாசத்தையும் பொறுமையையும் மனித மாண்புகளையும் சொல்லிக் கொடுங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டு இந்த தெருவிளக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.